astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இந்த அஷ்டம சனி முடியறதுனால கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதே போல ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்பார்கள். சனி பகவான் கொடுக்க நினைத்தால் பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர். சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள், நாடாளும் பாக்கியம் பெற்றவர்கள். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சினால கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் கடகராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். கடகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க, நல்ல மனநிலை உடையவர்கள், ஆயுள் பலம் உடையவர்கள், அதே போல நல்ல ஞாபக சக்தி உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்குள்ளதான் குரு பகவான் உச்சநிலை பெறுவார். அப்போ பாருங்க, நல்ல ஒரு மனநிலை உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல பெருந்தன்மை, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை உடையவர்கள், அரசியல் யோகம் உடையவர்கள், அரசாங்க யோகம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். நீர் சம்பந்தப்பட்ட யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். கனரக இயந்திரம் உடையவர்கள். ராசிக்குள்ள செவ்வாய் நீச்சம்ங்கிறதுனால எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். பொதுவாக கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்பொழுதுமே சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவர்கள். சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் குறைவதனால, அதாவது அஷ்டம சனி முடிவதனால கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய விடிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில பாருங்க அஷ்டம சனி ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு முன்னால், அஷ்டம சனிக்கு முன்னால் பாருங்க கண்டக சனி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலே பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு கண்டக சனி ஆரம்பித்தது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனை தான். கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடமாக கடகராசிக்காரர்கள் எங்கே போனாலும் பாருங்க தொல்லை, எந்த காரியத்தை தொட்டாலும் பாருங்க தடை, தாமதங்கள், எங்கே போனாலும் இழுபறி, எங்கே போனாலும் ஏமாற்றம், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக பாருங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏழரை சனி ஏழரை வருஷம் செய்யத்தான் அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்தில் செய்யுமா. அந்த அளவுக்கு அஷ்டம சனி பாருங்க ஒரு ஒரு பொல்லாத காலம் அப்படின்னு சொல்ல முடியும்.
அதாவது அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாருங்க கண்டம் தண்டம், ஆஸ்பத்திரி செலவு, இன்னும் சொல்ல போனால் வயிறு சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை. ஏன் அப்படின்னா சனி பகவான் பாருங்க செரிமானத்துக்கு உள்ள கிரகம். அவர் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது செரிமான கோளாறு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதே போல் எட்டாம் இடத்துல சனி நின்றதுனால நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ரெண்டாம் இடத்தை சனி நேரடியாக பார்த்ததுனால பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பணப்புழக்கம் இல்லாத நிலை, குடும்பத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள் நிறைய மதிப்பெண் பெற முடியாத நிலை இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் கடகராசி பிள்ளைகள்லாம் பாருங்கள் தாய் தந்தையர் பேச்சை கேட்டுக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டரை வருஷமாக ஏன்னா சொல் புத்தி கேட்காத பிள்ளை அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாருங்க இந்த அஷ்டம சனி பல கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. சொந்த தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள், உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, டீ ப்ரொமோட்டு, மேலதிகாரிகள் தொல்லை, இப்படி உத்தியோகத்தில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்கள் விபத்து ஏற்பட்டிருக்கும், கைகால் அடிபடக்கூடிய சூழ்நிலை, ஒரு சிலருக்கு ஊனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். நிறைய பேர் வழக்கை சந்திச்சிருப்பாங்க இந்த காலகட்டத்தில். வெளிநாடு போயும் நல்லா சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற ஒரு அவலநிலை இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ காசு பணத்துக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்த வேண்டிய சூழ்நிலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த கூலி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக. ஆனால் ஐந்தாறு வருஷமாக பிரச்சனைங்க. ஏன்னா கண்டகசனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து வாழ்க்கையில் போராட்டம் தான். இருந்தாலும் ரெண்டரை வருஷமாக அதிகமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதற்கு பின்னால் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னா இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு ஒரு பெரிய ஒரு உயர்வை, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கடகராசிக்காரர்கள் பார்க்க முடியும். தற்போது குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், அது ஓகே தான். குரு பகவான் தனக்கே உரித்தான இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், அது சிறப்பு. இருந்தாலும் அஷ்டம சனியுடைய தாக்கத்தில் இருந்து இன்னும் விடுபடலை கடகராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு அஷ்டம சனி பாருங்க முழுவதுமாக விலகி இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் சனி பகவான் பாருங்க ஆறு மாசத்துக்கு முன்னாலே அடுத்த வீட்டு வேலையை செய்வார். இப்போ குரு பகவான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே அடுத்த வீட்டு வேலையை செய்வார். அப்போ சனி பகவான் இனிமேல் பாருங்க உங்களுக்கு நிறைய தொல்லை தர மாட்டார். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு தான் முடிவுக்கு வருகிறது. சரி, இந்த அஷ்டம சனியில நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. வெளிநாடு போகாதவங்க வெளிநாடு போக முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கை நிறைய சம்பாதிக்க முடியும். ஏன்னா சனி பகவான் இப்போ ரெண்டரை வருஷமாக ரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறைங்கிறது இருந்திருக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணம் ஏமாறக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் அஷ்டம சனி முடிந்த பிறகு பாருங்கள், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். இப்போ வெளிநாடு போனால் கூட நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு சம்பளத்தில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும். உத்தியோக உயர்வுலாம் பாருங்கள், அஷ்டம சனி முடிந்த பிறகு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. இப்போ குரு பகவான் சப்போர்ட்டாக இருந்தாலும் அஷ்டம சனி முடிவுக்கு வந்த பிறகு தான் ஒரு பெரிய உயர்வுங்கிறது இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு பாருங்க, ஒரு பெரிய முன்னேற்றங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எங்கே போனாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு பெருந்தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபட்டது மாதிரி தெரியும். உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி தெரியுங்க. ஏன்னா அஷ்டம சனி பொல்லாதது. ஏழரை சனி ஏழரை வருஷம் செய்யத்த அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்தில் செய்யுமா. அந்த அளவுக்கு ஒரு கொடுமை செய்யக்கூடிய காலகட்டம் தான் இந்த அஷ்டம சனி காலகட்டம். அப்போ அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து வெளிவர இருக்கிறீர்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை உணர இருக்கிறீர்கள். ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தானாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இப்போ பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு சனி எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பெரிய குழப்பங்கள் வாழ்க்கையில், பெரிய கஷ்டங்கள், எங்கே போனாலும் ஒரு பெரிய பின்னடைவுகள், தொழிலில் பெரிய நஷ்டம், எங்கே போனாலும் இழுபறி, எல்லா காரியமும் தடையாக நிற்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலை மாறும் கடகராசிக்காரர்களுக்கு. மனசில் ஒரு சந்தோஷம், மனசில் ஒரு புத்துணர்ச்சி, இதெல்லாம் அஷ்டம சனிக்கு பிறகு கிடைக்கும். அஷ்டம சனியில் வேலைக்கு தகுந்த கூலி கிடைக்காதுங்க. எங்கே போனாலும் பாருங்கள், ஒரு கெட்ட பெயர், ஒரு அவமானம், இதுதான் வரும். ஏன்னா எட்டில் சனி இருந்தால் எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்காதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகும். அஷ்டம சனி காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாருங்க, எந்த ஒரு புது முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பது நல்லது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இப்படி உஷாராக இருந்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக விளையும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த அஷ்டம சனி முடிவுக்கு வருவதனால கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு செல்வந்த யோகம், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. பெரிய ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகிறது அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு முடிவதனால. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொற்காலம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அஷ்டம சனி முடிவுக்கு வருவதனால ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைய இருக்கிறீர்கள் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நன்றி, வணக்கம்.